ஹாய் அண்ணா, வீடியோ எடுத்துடலாமா?
உன்னை சாவடிக்க போகிறேன்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நீ வேணா இன்னைக்கு லீவ் எடுத்துக்கவே.
ஆல்ரெடி கொடுத்த லீவ்லாம் போதும். ஏற்கனவே நாலு நாள் நம்ம வீடியோ போடவே இல்லை. ஒரு பொறுப்பே இல்லைண்ணே உங்களுக்கு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய அருமை நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண்.
அது அப்போ, இப்போ பாருங்க. நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கம்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
அதே மாதிரி இப்போ டேரெக்டாக நிறைய பேர் கீர்த்தி அவர்களே அப்படின்னு சொல்லியே கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ என்னைய மறந்துடாதீங்க, கீர்த்தி வந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால. ஓகேங்களா?
எனக்காக என் தங்கச்சி தங்க தலைவி எனக்கு ஒரு ஆர்மி ரெடி பண்ணியிருக்காங்க.
யாரு யாரு
ஒரு தடவை ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்கல்ல, மோனோதிஸ்ட் ஹியர் அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ
It's me.
சரி சொல்லுங்க கீர்த்தி அவர்களே, இந்த வாரம் கொஸ்டின் என்ன?
இந்த வாரம் நல்ல வாரம். ஏதாவது ஜாப் வேகன்சி இருக்கா அந்த வாரத்துக்கு?
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
இந்த வாரத்துக்கு ஜாப் வேகன்சிஸ் நிறையாவே இருக்குது. நம்ம அது எல்லாத்தையுமே வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் போட்டுட்ருக்கோம். நம்ம டெலகிராமோட கியூஆர் கோடை இங்கே டிஸ்பிளே பண்ணுறேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நிறைய இன்டர்வியூஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட் வீக்கில் வந்துட்டு நம்ம அந்த டிபி வேர்ல்டு இன்டர்வியூ வந்து திருச்சியில் நடந்துச்சு, அதுக்கு வந்து போயிருந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேரை மீட் பண்ணியிருந்தோம். ஸோ இது மாதிரி ஆர்ஏ லைசன்ஸ் வச்சுருக்கவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறதுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் வந்துட்டு அப்ரூவல் வாங்கணும். அப்ரூவல் வாங்கி தான் இன்டர்வியூ வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இன்டர்வியூலாம் எப்படி நடக்குதுன்றதை நான் போய் பார்த்துட்டு வந்தேன். ஸோ இந்த மாதிரி இன்டர்வியூலாம் எங்கே நடக்குது, எப்போ நடக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம டெலிகிராம் குரூப்பில் நம்ம ரெகுலராக போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த இன்டர்வியூக்கெலாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்கள் லைஃபே மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த அப்டேட்லாம் உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னா இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Next question miss Keerthika Pandian.
Okay, நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து கமெண்ட்ஸுக்கு போயிடலாம்.
ம்
டிஆர்வி ரஞ்சித் அவங்க கேட்டிருக்காங்க, கோவிட் வேக்சின் கண்டிப்பாக போடணுமா அண்ணா?
ம் ஆ சூப்பர் கொஸ்டின். எடுத்தோடனே நல்ல கொஸ்டினாக வந்திருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா கோவிட்லாம் வந்து முடிஞ்சு பல வருடங்கள் ஆனாலும் இன்னமுமே வந்து கோவிட் வேக்சின் கேட்குறாங்க, கோவிட் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இப்போ ஏஜென்ட்டுக்கிட்ட நீங்கள் ஜாப் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு வந்துட்டு அந்த கோவிட் வேக்சின் சர்டிஃபிகேட் கேட்டுருவாங்க. அது எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுலேயும் ரெண்டு டோஸ் போட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிங்கப்பூரில் கோவிட் வேக்சின் சர்டிஃபிகேட்டை பெருசாக கேட்குறது கிடையாது. ஓகேங்களா? ஆனால் அப்புறம் ஏன் நம்ம கோவிட் வேக்சின் சர்டிஃபிகேட் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட எதுக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்டைம் வந்து நம்ம இந்தியாவில் நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே போகையில் எல்லா டாக்குமெண்ட்டையும் வெரிஃபிகேஷன் பண்ணையில் இந்த கோவிட் வேக்சின் சர்டிஃபிகேட்டையும் கேட்குறாங்க. அதில் வந்து நீங்கள் ரெண்டு டோஸ் போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத பார்க்குறாங்க. சப்போஸ் அதில் நீங்கள் ரெண்டு டோஸ் போடாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களை டீப்போ அதாவது திருப்பி அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதாவது உங்களை ஏர்போர்ட்டுக்குள்ளே அலோவ் பண்ணாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூரில் சுத்தமாக கேட்குறதே நிப்பாட்டிட்டாங்க. அதனால வந்துட்டு இது தேவையில்லை தான். ஆனால் ஒரு சிலர்கிட்ட வந்து கேட்குறாங்க. உங்கள்கிட்ட இருக்கிறது பெட்டர். ஓகேங்களா? அடுத்த கேள்வியை நீங்கள் கேட்கிறீர்களா இல்லை நான் கேட்கட்டுமா மிஸ் கீர்த்திகா பாண்டியன்?
நீங்கள் கேட்டால் என்னிடம் பதில் இல்லை.
ம் அப்போ கொஸ்டின் கேட்குறது எவ்வளோ ஈஸி, பதில் சொல்கிறது தான் அவ்வளோ கஷ்டம்.
ஆகாஷ்
கொய்யால கோ கேள்வி கேட்குறேன்ட்டு இப்போ கேமராவே மைக்கையும் தூக்கிட்டு வந்துடுறேன்.
சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் கேட்டுக்கோங்கப்பா, பதில் சொல்ல மாட்டாங்களாம்.
இல்லை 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 இல்லை
நீங்க என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும்.
அப்படிலாம் நான் சொல்லவே இல்லையே.
அடுத்து போலாமா?
நான் வீடியோ எடுக்கணுங்கிறதெல்லாம் இந்த பொண்ணு வீடியோ எடுக்க வராதுங்க. அது எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போ தாங்க வீடியோ எடுக்க வரும்.
சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
ஆ ஆ
சரி, ரைட்டு. ஆகாஷ் பி சிக்ஸ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, ஹாய் அண்ணா, இ பாஸ் ப்ராசஸிங் டைம் என்ன?
ம் ம்
எனக்கு ஃபோர் வீக்ஸ் ஆச்சு, ஸ்டில் பெண்டிங்.
ஆ ஓகே. இதுவும் கொஸ்டின்லாம் என்ன அப்படியே செதுக்கி வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. எல்லா கொஸ்டினையும் தேடி தேடி எடுத்த மாதிரி இருக்குது. எல்லாமே வந்துட்டு எல்லாருக்கும் பயன்படுற மாதிரியான கொஸ்டின்ஸு. ஸோ இந்த மாதிரியான கேள்வி கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷனாக வச்சுக்கலாமா, இல்லை நான் மட்டும் போடுற மாதிரியான வீடியோஸ் வச்சுக்கலாமாங்கிற மாதிரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்துட்டு இ பாஸோட ப்ராசஸிங் டைம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து இன்டர்வியூலாம் பண்ணி உங்கள் டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஏஜென்ட் வந்து கம்பெனியில் கொடுத்து அப்ளை பண்ணிடுவாங்க. அப்ளை பண்ணியாச்சுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அப்ளை காப்பியை அனுப்புவாங்க. ஓகேங்களா? அதில் வந்துட்டு அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிற மாதிரி வரும். அது வந்துருச்சு அப்படின்னாவே அடுத்த வந்து அதிகபட்சம் ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாளில் நீங்கள் எம்ஓஎம் வெப்சைட்டில் போயிட்டு செக் பண்ணீங்க அப்படின்னா பெண்டிங்னு காமிக்கும். இது இ பாஸுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் எந்த பாஸில் சிங்கப்பூருக்குள்ளே போனாலும், அதாவது வேலைக்குன்னு போகிறீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் பாஸுக்கும் டூரிஸ்ட் விசாவுக்கும் ஐசிஏ வெப்சைட்டில் தான் போய் செக் பண்ணணும். ஆனால் அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா எம்ஓஎம் வெப்சைட்டில் தான் S pass, E pass, work permit, N D S permit, P C M permit, இந்த மாதிரி எந்த டைப்பாக பர்மிட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு எம்ஓஎம் வெப்சைட்டில் தான் போய் செக் பண்ணணும். அதில் செக் பண்ணி உங்களுக்கு பெண்டிங்னு காமிச்சிரும், அதுக்கப்புறம் அப்ரூவல்னு காமிச்சிரும். ஓகேங்களா? இப்படி சப்போஸ் வந்து பெண்டிங்னு காமிக்கலை, ஆனால் அவங்க அப்ளை பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க, மூணு நாள் நாலு நாளைக்கு மேலே ஆயிருச்சு அப்படின்னா அவங்க டூப்ளிகேட்டாக பொய்யா அப்ளை பண்ண மாதிரி உங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அந்த மாதிரிலாம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்பி நீங்கள் பணம் கட்டாதீங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது பணம் கட்டியிருந்தீங்க அப்படின்னாலும் இமீடியட்டாக வந்து அவங்கள்ட்ட வாங்குங்க. அதை தரல அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் தாராளமாக போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அப்ளை பண்ணியாச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இ பாஸு, எஸ் பாஸு, என்டிஎஸ் பர்மிட்டை பொறுத்த வரைக்கும் நாள் வந்து இத்தனை நாளில் கரெக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஓகேங்களா? உங்களுக்கு எப்போ வேணாலும் அப்ரூவல் வரலாம். அதாவது நீங்கள் அப்ளை பண்ணி மூணு நாளில் உங்களுக்கு அப்ரூவல் வரலாம், ரெண்டு நாளில் அப்ரூவல் வரலாம், ஒரு வாரத்தில் அப்ரூவல் வரலாம், பத்து நாளில் ரிஜெக்ட் ஆகலாம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் ஒர்க்கிங் டேஸுக்குள்ளார உங்களுக்கு வந்து ஒர்க்கிங் டேஸ் நல்லா கேட்டுக்கோங்க, ஃபார்ட்டி ஃபைவ் ஒர்க்கிங் டேஸுக்குள்ளார மோஸ்ட்லி உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். அதையும் தாண்டி போகுது அப்படின்னா ஒரு சில பேருக்கு அதையும் தாண்டி போகலாம். இல்லை ரொம்ப லேட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏஜென்ட்ட கேட்டு பார்க்கலாம், எதனால இன்னும் டிலே ஆகுது, அதாவது எம்ஓஎம் சைட்லேருந்து ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நீங்கள் கேட்டு பாருங்கள் ஏஜென்ட்ட. அப்போ வந்து கம்பெனி சைடில் ஏஜென்ட் சொன்னார் அப்படின்னா கம்பெனி செக் பண்ணி பார்ப்பாங்க. ச சில சமயங்களில் ஏதாவது கம்பெனியோட சேலரி ஸ்லிப்போ இல்லை இவரை அப்ளை பண்ணுறதுக்கான ஏதாவது டாக்குமெண்ட் டீட்டெயிலோ இல்லை பாஸ்போர்ட் கிளியராக இல்லை திருப்பி அனுப்புங்கணும், இந்த மாதிரி ஏதாவது எம்ஓஎம் சைட்லேருந்து மெயில் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து கம்பெனியில் செக் பண்ணீங்க அப்படின்னா எம்ஓஎம்லேருந்து ஏதாவது மெயில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து இப்போ ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் கேட்டு எம்ஓஎம்லேருந்து மெயில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை சப்மிட் பண்ணணும். அதை சப்மிட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி உங்களுக்கு அப்ரூவலோ இல்லை ரிஜெக்டோ அந்த மாதிரியான ஸ்டேட்டஸ் வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அவங்களுக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதோட விட்டுறாமல் அதை செக் பண்ணி பார்க்கணும். ஒரு பத்து நாளுக்கு ஒருக்கா இல்லை ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அதை கம்பெனி சைட்லேருந்து எதுவும் மெயில் வந்திருக்கான்னு செக் பண்ண சொல்லி நீங்கள் ஏஜென்ட்டுக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அவங்க அதை பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதிகபட்சம் ஃபார்ட்டி ஃபைவ் ஒர்க்கிங் டேஸுக்குள்ளார உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். Next question.
Next question என்ன கேட்டிருக்காங்கன்னா, நவமணி அப்படிங்கிறவங்க வர தீபாவளிக்கு கீர்த்தி அக்காவுக்கு நாலு ட்ரெஸ் எடுத்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் வாய்ப்பே கிடையாது, பொய்யா சொல்கிறாங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
எங்க காமி அந்த கமெண்ட்டு?
இருக்குண்ணா, இப்ப இத்தனை கமெண்ட்டுக்கு கொஸ்டின் கேட்டேனே, கமெண்ட்டை காட்டுன்னு சொன்னீங்களா?
சரி, இல்லை இல்லை ஒன்றே ஒன்று தான். நவமணின்னு பேர் எவர் யார் சிக்கினது? அந்த நவமணி யார் ஃபஸ்ட்டு அதை சொல்லு. தீபாவளிக்கு நாலு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுமா? இது இது பாருங்க, சைக்கிள் கேப்லாம் பொய் வேற. இந்த மாதிரி வந்துட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன். ஆனால் அதுக்கு ஒரு பேர் சொன்ன பார்த்தியா, அது என்ன பேர்? அந்த பேரை சொல்லு பாப்பா.
நவமணி
நவமணியா? பாவம், யாரு பெத்த பிள்ளையோ அது.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஏன் கீர்த்தி இப்படிலாம் பண்ற? நவமணி என்ன உண்மையிலே கொஸ்டின் கேட்டாரா? அதை சொல்லு.
இல்ல அப்படிங்கிற ஒரு பேரே இல்ல,
பேரே இல்லைன்னா அப்புறம் எப்படி நவமணின்ற அந்த இது கேட்ட?
தானா தோணுச்சு நாலு ட்ரெஸ் நவமணின்னு.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஓ சரி சரி, பாரு.
சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம்.
ஆ
குட்டி பாப்பா டி டூ இ அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, e pass salary minimum or maximum சொல்லுங்க, ஏஜென்ட் ஃபீஸ் சொல்லுங்க ப்ரோ.
ஆ ம் ம் கேள்வி எல்லாமே சூப்பர் சூப்பர் கொஸ்டினாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் கேட்ட எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் கேட்கணும், என்னகிட்டன்னு கிடையாது. நீங்கள் ஏஜென்ட்டுக்கிட்ட யார்ட்டையாவது ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரிலாம் நான் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு எல்லாமே ரிப்ளை பண்ணுறேன். நம்மளோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன் பிடிச்சிருக்கு, என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஹைப்பை ஒரு தடவை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் நிறையா பேருக்கு இந்த வீடியோ ஃபீட் ஆகும், இன்னும் நிறையா பேர் இதை பார்த்து பயன்பெறுவாங்க. ஓகேங்களா? ஓகே, இ பாஸை பொறுத்த வரைக்கும் சேல்ரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சிங்கப்பூரில் கம்பெனி ஒர்க்கர்ஸுக்கு கொடுக்குற சேலரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு டாலர் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஆனால் இ பாஸை பொறுத்த வரைக்கும் சிங்கப்பூரில் வந்துட்டு எம்ஓஎம்க்கு வந்து அப்ளை பண்ணையில் கம்பெனி போடுற சேலரி பத்தாயிரம் வெள்ளிக்கு மேலே இருக்கும். பத்தாயிரத்துலேருந்து பத்தாயிரத்தி ஐநூறு வெள்ளி இந்த மாதிரி இந்த ரேஞ்சில் தான் சேலரி இருக்கும். இதை வந்து எல்லா கம்பெனியும் கரெக்டாக ஐபியில் போட்டிருக்க சேலரி கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். மோஸ்ட்லி வந்து அந்த மாதிரி சேலரி கொடுக்கறது கிடையாது. ஸோ வந்துட்டு சேலரி இப்போ கொடுக்குற சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்ற ஆர்டர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரம் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து இ பாஸுக்கு சேலரிங்கிறது ஏஜென்ட் சைட்லேருந்து கொடுக்குறாங்க. சொல்கிற சேலரி கம்பெனி சைட்லேருந்து சொல்கிற சேலரி. ஆனால் எம்ஓஎம்ல கொடுக்கணும்னு சொல்கிற சேலரி பத்தாயிரம் வெள்ளிக்கு மேலே. உங்கள் ஐபியிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், யாருக்காவது இ பாஸ் ஐபி வந்திருக்குன்னா அதை பாருங்கள், பத்தாயிரம் வெள்ளிக்கு மேலே தான் போட்டிருப்பாங்க. இதில் இன்னொன்று விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்கிறது கிடையாது.
டேக்ஸு இ பாஸை பொறுத்த வரைக்குமே வந்து அதிகமான இ பாஸ் ஏன் இப்போ அப்ரூவல் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா டேக்ஸுனால தான். இப்போ அதிகமான இ பாஸ் வந்து அப்ரூவல் ஆகிறதுனால சிங்கப்பூர் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய லாபம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கட்ட போகிற டேக்ஸ் தான். இ பாஸுக்கு டேக்ஸ் ரொம்ப அதிகம், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் டேக்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக கட்டுவீங்க. அதாவது வருஷத்துக்கு மூவாயிரம் வெள்ளியிலேருந்து நாலாயிரம் டாலர் வரைக்குமே கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த டேக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கம்பெனி வந்து பாதி டேக்ஸ் ஏற்றுக்கும், நீங்கள் பாதி டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சம்பளம் கம்மியாக கொடுக்கறதுனால. ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டேக்ஸையும் நீங்கள் தான் கட்டணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் அப்படி கட்டுறீங்க, ஃபுல் டேக்ஸையும் நீங்கள் தான் கட்டணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா உங்கள் சம்பளம் ஓரளவுக்கு ஹெவியாக இருக்கணும். ஒன்று உங்களுக்கு உங்கள் ரூமு கொடுத்துடணும், இல்லைனா food allowance, room food allowance ரெண்டுமே கொடுக்கணும். இந்த மாதிரியான ஜாபாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் அதுக்கு மூவ் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் இ பாஸில் போனீங்கன்னா ரெண்டு வருஷம் இருக்க முடியும். அந்த ரெண்டு வருஷத்தில் நீங்கள் டேக்ஸ் கட்டினது போக நீங்கள் ரூமுக்கெல்லாம் நீங்களே செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப உங்கள் சம்பளம் ரொம்ப ஹையாக இருக்கணும். அப்படி மீடியம் சம்பளத்திலே வந்து ஃபுல் டேக்ஸ் நீங்களே கட்டணுங்கிற மாதிரி வந்துச்சு அப்படின்னா அந்த ரெண்டு வருஷத்தில் நீங்கள் பெருசாக ஒன்றும் சம்பாரிச்சிட முடியாது. நீங்கள் ஏஜென்ட்ட கட்டின அமௌண்ட்டு, நீங்கள் சம்பாதிக்கிற அமௌண்ட்டு டேக்ஸ் அமௌண்ட்டுக்கே வந்து டேலி ஆயிரும். பெருசாக உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்காது. ஸோ ப்ராஃபிட் இல்லாமல் நீங்கள் சிங்கப்பூர் போகிறது வேஸ்ட். அதனால் வந்து நீங்கள் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் கட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒன்று கம்பெனி வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் ஏற்றுக்கணும், அப்படி இல்லைன்னா ரூம் கம்பெனியில் கொடுக்குற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சலுகை இருக்கணும். எதுவுமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு சம்பளம் ஹையாக இருக்கணும். எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ஜஸ்ட்டு ஒரு நோட்டு பேனா இருந்துச்சுன்னா போதும். நீங்கள் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க, ரெண்டு வருஷம் சம்பளம் இவ்வளோ வருது, அப்புறம் ரூமுக்கு வந்து இவ்வளோ செலவாகும், ஃபுட்டுக்கு இவ்வளோ செலவாகும், நம்ம செலவு பர்சனல் செலவு இவ்வளோ ஆகும், அப்போ பேலன்ஸ் எவ்வளோ சேவ் ஆகுதுங்கிற மாதிரி ஒரு சின்ன கால்குலேஷன் போட்டிங்க அப்படின்னாவே அதில் வந்து உங்களுக்கு சேவ் ஆச்சுன்னா மட்டும் ஃபர்தராக மூவ் பண்ணுங்கள், இல்லைனா மூவ் பண்ணாதீங்க. இதுலேயும் ஒரு சில பேர் வட்டிக்கெலாம் வாங்கிட்டு போவீங்க. அப்போ வட்டி கட்டுறதுக்கே உங்களுக்கு காசு பத்தாது. அதனால் அதிக வட்டிக்கெலாம் வாங்கிட்டு வெளிநாடு போகாதீங்க. எந்த பாஸில் நீங்கள் போனீங்க அப்படின்னாலும் அதில் போனால் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குன்னா மட்டும் போங்க, இல்லைன்னா போகாதீங்க. சிபிஆர் பர்மிட்டு பிசிஎம் பர்மிட்டில் போனால் கூட ப்ராஃபிட் இருக்குது. ஏன்னா கம்மி அமௌண்ட் கட்ட போகிறீங்க, அதிகமாக சம்பாதிக்க போகிறீங்க. அப்படின்றப்ப நீங்கள் எந்த பர்மிட்டில் போனாலும் அதில் ப்ராஃபிட் இருந்தால் மட்டும் போங்க, இல்லைன்னா போகாதீங்க. வேறு ஏதாவது கொஸ்டின் கீர்த்தி?
அடுத்து நீங்க இப்படி வள வள பேசாதீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ஆ ம் அது மட்டும்தான் சொல்லியிருக்காரா? வேற எதுவும் சொல்ல, வேற நீயா சொல்லியிருக்கியா?
மாட்டிக்கிட்ட பங்கு.
அப்புறம் என்ன, சும்மா இருங்க, கொஸ்டின் கேட்க விடுங்க.
இங்க பாரு, ஏங்க அந்த பிள்ளை நினைக்கிறதெல்லாம் சொல்லுதுங்க. அட கடவுளே காசு. நான் கூட நிஜமா இல்லை, நான் அதுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம் வேணாம்.
இல்லை இல்லை நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
நம்மள்ட்ட வந்து டோட்டலாக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இதில் மட்டுமே இருக்காங்க. ஃபேஸ்புக்கில் வந்துட்டு கிட்டத்தட்ட இன்ஸ்டாவில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஃபேஸ்புக்கில் கிட்ட எவ்வளோ கீர்த்தி அறுபதாயிரம் ஃபாலோவர்ஸ் கிட்ட ஃபாலோவர்ஸ் கிட்ட ஃபேஸ்புக்கில் இருக்கிறாங்க.
ஆமா,
ஸோ இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்கள வந்து எஜுகேட்டட், அதாவது குவாலிஃபிகே குவாலிஃபிகேஷன் அதிகமாக இருக்கவங்கள விட குவாலிஃபிகேஷன் கம்மியாக இருக்கவங்க தான் ரொம்ப அதிகம். அதே மாதிரி நம்ம சிங்கப்பூர் சிங்கப்பூரை பற்றி நம்ம சொல்கிறப்ப ஒரு சில பேருக்கு ஈஸியாக புரிஞ்சிருது. அந்த மாதிரி ஈஸியாக புரியிறவங்களுக்கு வந்துட்டு நம்ம வள வள பே வள வளன்னு பேசுகிற மாதிரி தான் தெரியணும். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே அந்த வீடியோ ரீச் ஆகணும், எல்லாருக்குமே புரியணும். நான் சொல்கிறதுல ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக்கோ இல்லை சின்ன தப்போ இருந்துச்சு, அவங்க அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க லைஃபே கொஸ்டின் மார்க் ஆகிடும். அதே மாதிரி தான் அதனால தான் வந்துட்டு நான் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் வளவலன்னு பேசலை, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக பாமர மக்களுக்கும் புரியணும், படிக்காதவங்களுக்கும் புரியணுங்கிறதுக்காக கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். அது வந்து நிறையா பேருக்கு வளவலன்னு பேசுகிற மாதிரி இருக்குது. அப்படி ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. யூடியூப்பில் நிறையா ஃபீச்சர்ஸ் வந்துருச்சு. நீங்கள் வளவலன்னு பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் டூ எக்ஸ் ஸ்பீடில் வச்சு நீங்கள் பார்க்கலாம் என்னோடய வீடியோ. இப்போ புரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும், புரியாதவங்க கொஞ்சம் பொறுமையாகவே பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு,
இ பாஸில் வந்திருக்கேன். எனக்கு இந்த வேலை பிடிக்கல. இங்கே இருந்தே வேறு வேலை தேடலாமா? ஹோட்டல் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு ஏர்போர்ட்டில் ஹவுஸ் கீப்பிங் வேலை கிடைக்குமா அண்ணா? சிங்கப்பூரில் இருந்துகிட்டே மாற முடியுமா?
அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. சிங்கப்பூர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு போனோடனே நீங்கள் சிங்கப்பூருக்குள்ளே என்ட்ரி ஆகுறீங்க அப்படின்னா டைமிங்கே two and half hour different இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்தியா டைமுக்கும் சிங்கப்பூர் டைமுக்கும் two and half hour different இருக்கும். அங்கே கிளைமேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவுக்கு ஈக்குவலாக இருந்தாலும் வாரத்தில் ஒரு நாளாவது மழை பெய்யும், டைமிங் வந்து மாறும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் இங்கே காலையில் ஏழு மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஒம்போதரை மணி ஆகிடும். ஸோ இந்த டைமிங் அடாப்ட் ஆகிறதுக்கு, அந்த மக்களுக்கு நான் நீங்கள் அடாப்ட் ஆகிறதுக்கு, அந்த ஏரியாவுக்கு அடாப்ட், ஏன்னா இப்போ நீங்கள் அங்கே போகிறீங்கன்னா இங்கன்னா உசிலம்பட்டி, கொட்டாம்பட்டி, வாடிப்பட்டி இந்த மாதிரி ஊர் பேர் சொல்லுவாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூன்லே, காக்கி புக்கி இந்த மாதிரி வந்து பேர்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த பேர் மண்டையில் ஏறுறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடமும் புதுசாக இருக்கையில் நீங்கள் எந்த வேலைக்கு போனாலும் உங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு பிடிக்காம தான் இருக்கும். அதை அதை வந்து நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பணம் கட்டி தான் போகிறீங்க, அங்கே வந்துட்டு வேலை நீங்கள் பிடிக்கலன்ட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரூபா கூட ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஹோட்டல் ஃபீல்டில் இருக்கீங்க, இங்கே வந்துட்டு வேலை பிடிக்கல அப்படிங்கிறீங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சப்போஸ் உங்களுக்கு லக் இருந்து ஏஜென்ட் நல்ல ஏஜென்ட்டாக இருந்து உங்களை வேறு வேலைக்கு மாற்றி விட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஏர்போர்ட்டில் வேறு ஜாப்புக்கு நீங்கள் போகிறீங்க, க்ளீனிங் ஜாப்புக்கே போகிறீங்க அப்படின்னா அந்த வேலையும் உங்களுக்கு பிடிக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையுமே கஷ்டம்தான். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே அரசியல் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது ஒர்க்கர்ஸுக்கு இடையில அரசியல் அப்படிங்கிறது இருக்கும். அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே அந்த ப்ரெஷரை, ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று உடல் உழைப்பு வந்து நீங்கள் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும், வேலை அதிகமாக வாங்குவாங்க. அப்படி இல்லைன்னா மென்டல் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்கும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே இருக்கும்.
இது வந்து நீங்கள் பழகுற வரைக்கும் தான். நீங்கள் ஒரு one month two month salary வாங்கி பழகிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் அங்கே தாக்கு பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், உங்களுக்கு அதுக்கப்புறம் எந்த கவலையும் கிடையாது. அதுக்கப்புறம் அங்கேருந்து உங்களை கூப்பிட்டா கூட வர மாட்டீங்க. நிறையா இந்த மாதிரி என் லைஃப்லேயே நடந்திருக்கு. நிறையா பேருக்கு வந்து நான் டேரெக்டாக கம்பெனியிலே பேசி இறக்கி விட்ருக்கேன். அந்த மாதிரி போனவங்க ஃபஸ்ட்டு வேலையே பிடிக்கலம்பாங்க, அதுக்கப்புறம் திருப்பி வரவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. திருப்பி ரெண்டு வருஷம் கழிச்சு ஒர்க் பர்மிட்லாம் முடிச்சு திருப்பி அண்ணா எனக்கு அந்த பர்மிட் முடிஞ்சிருச்சுனே, சரி என்ன கொஞ்ச நாள் இங்கேயே இருந்திருக்கலாம்னு இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் கேட்டார். நான் கடைசியாக வேலை பார்த்த கம்பெனிக்கு அவரை நல்லபடியாக டெஸ்ட் அடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இறக்கி விட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு போனோன்னா அவ்வளோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி ஓயாமல் ஃபோன் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கா அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு, டூ இயர்ஸ் ஆயிடுச்சு, திருப்பி ரிட்டர்ன் வர போகிறாங்க. ஆனால் சூப்பர் கம்பெனினே, வரவே மனசு இல்லைன்னு அதே வாய் தான் சொல்லுது. அவர்கிட்டே நான் கேட்டேன், ஃபஸ்ட்டு அப்படி சொன்னீங்க இப்போ இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஆமாண்ணே ஃபஸ்ட்டு அப்படி தான் இருந்துச்சு, இந்த கம்பெனி எனக்கு செட் ஆகும்னு தோணவே இல்லை, ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கம்பெனி விட்டு வரவே மனசு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அந்தளவுக்கு நீங்கள் அடாப்ட் ஆயிருவீங்க, அடாப்ட் ஆகி தான் ஆகணும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம ஃபேமிலியில் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க சந்தோஷத்துக்காக தான் நம்ம போகிறோம். நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக நம்ம போக மாட்டோம். அப்படி இருக்கப்ப வெளிநாட்டில் இருக்கவங்களாம் மெழுகுபத்தி மாதிரி தான். அந்த மாதிரி நீங்கள் உருகி உங்களோட இதில் தான் வந்து உங்கள் ஃபேமிலிக்கே வெளிச்சத்தை கொடுக்க போகிறீங்க. அப்படிங்கிறதுனால அவங்க சந்தோஷத்துக்காக நீங்கள் வேலை பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அமௌண்ட்டை ஏஜென்ட் ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வேறு கம்பெனி மாறுறது சிரமம். பர்மிட்லாம் வந்துடட்டும், ஒரு ஆறு மாதம் இருக்கையில் நீங்கள் ஒரு அஞ்சாறு மாதம் ஒர்க் பண்ணிடுங்க. ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் போட்ட காசை எடுத்துருங்க. அப்புறமேட்டு வெளியில் நீங்கள் வந்து கம்பெனிக்கே தெரியாமல் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ரூவல் வந்துரு, அப்ளை பண்ணாங்க அப்படின்னா அப்ரூவல் வந்துருச்சுன்னா ரிசைன் லெட்டர் கொடுத்துட்டு ப்ராப்பராக வந்து நீங்கள் ரிலீவ் ஆகிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வேணால் பண்ணலாம். பட்டு நீங்கள் வேறு கம்பெனி மாறுறீங்கன்றப்ப அந்த அமௌண்ட்டு திருப்பி வரல அப்படின்னா பிரச்சனை. அதே மாதிரி நீங்கள் வேறு கம்பெனி மாற போகிறது முதலாளிக்கு தெரிஞ்சாலே கட் பண்ணி அனுப்பிட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை தான். ஸோ சேஃபாக மூவ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் கேள்வி. அவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்த்தல் அருள். நேம் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
அருண். ஆ ஓகே அருண், என் பேர் கொண்டவர் அருள்.
அருள் அருள்
ஓகே அருள், சொல்லுங்கள் அருள்.
அண்ணா, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
சரி,
பாஸ்போர்ட் சிங்கப்பூரில் ரினியூவல் பண்ணவில்லை என்றால் எத்தனை மாதத்திற்குள் சிங்கப்பூரை விட்டு வெளியே வர வேண்டும்?
அப்படி கிடையாது. அதாவது என்னென்னா உங்களுக்கு வந்துட்டு இப்போ பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணுறது அப்படிங்கிறது நீங்கள் பாஸ்போர்ட் முடியறதுக்கு ஒரு மாதம் இருக்கையில் கூட சிங்கப்பூரில் ரினியூவல் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களோட ஒர்க் பர்மிட்டோ இல்லை நீங்கள் என்ன பாஸில் இருக்கீங்களோ அந்த பாஸை ரினியூவல் பண்ணணும் அப்படின்னா உங்களோட பாஸ்போர்ட் வேலிடிட்டி ஆறு மாதம் இருந்தாகணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பாஸ் ரினியூவல் ப ரினியூவல் வருது, அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒர்க் பர்மிட்டோ இல்லை எஸ் பாஸோ இ பாஸோ உங்களுக்கு ரினியூவல் வருது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட பாஸ்போர்ட் வந்து ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ மூணு மாதமோ இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பாஸ் ரினியூவல் ஆகாது. ஸோ நீங்கள் இமீடியட்டாக அங்கேயே நீங்கள் ரினியூவல் பண்ணிவிட்டு ரினியூவல் பண்ணீங்க அப்படின்னா திருப்பி உங்களுக்கு ஒரு பத்து வருஷம் கொடுத்துருவாங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்துட்டு பாஸ் இன்னும் ரொம்ப நாள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பாஸ்போர்ட் தான் எக்ஸ்பைரி ஆக போகுது அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்துட்றது பெட்டர். ஓகேங்களா? ஸோ ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இமீடியட்டாக ரினியூவல் பண்ணிடலாம். பாஸ்போர்ட் எப்படி ரினியூவல் பண்ணுறது அப்படிங்கிறத, சிங்கப்பூரில் ரினியூவல் பண்ணுறது எப்படி, எவ்வளோ செலவாகுன்றதை நம்ம ஆல்ரெடி வீடியோவாக போட்டோம். அந்த வீடியோ போய் பார்த்து சேஃபாக ரினியூவல் பண்ணிக்கோங்க.
ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி வடிவேல் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட்.
ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்.
ம்
கோட்டா பிரச்சனை என்றால் என்ன?
கோட்டா பிரச்சனை இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எல்லா பர்மிட்லேயுமே வந்து இந்த கோட்டா பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.